அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை செலுத்துகிறேன். சர்வதேச உலக யோகா தினம். யோகா என்றால் என்ன? இருந்த இடத்திலேயே நாம் செய்யக்கூடிய உடற்பயிற்சி வந்து யோகாசனம். உடற்பயிற்சிங்கிறது வாக்கிங் போவாங்க, ஸ்கிப்பிங் விளையாடுவாங்க, வாலிபால் விளையாடுவாங்க, ஃபுட்பால் விளையாடுவாங்க, கிரிக்கெட் விளையாடுவாங்க, அடுத்து என்ன கில்லி விளையாடுவாங்க, என்ன வேணாலும் செய்கிறாங்க. ஆனால் யோகாசனம் என்பது இருந்த இடத்திலேயே செய்யக்கூடிய ஒரு உடற்பயிற்சி அது யோகாசனம். இந்த யோகா செய்வதால் என்னென்ன பெனிஃபிட் என்னென்னா, நம் உடம்பில் உள்ள வியாதிகளை முறையாக வெளியேற்றும், வியாதிகள் வராமல் தடுக்கும். ஆனால் யோகா செய்வதால் ஒரு மனிதன் நல்லவனாக மாறுறான், புனிதனாக மாறுறான் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடாத விஷயம். யோகா என்பது உடம்பை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளக்கூடிய இருந்த இடத்திலேயே செய்யக்கூடிய உடற்பயிற்சி தான் யோகாசனம். இப்போது யோகாசனம் எத்தனையோ யோகா இருந்தாலும் நம்முடைய இறைசக்தி மையம் என்பது ஞானிகளிடம், சித்தருக்கு மேலே ஞானி. கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி செய்கிறவங்க சித்தர்கள். கஷ்டப்படாமல் செகண்டுக்குள்ளே சொல்கிறவங்க தான் ஞானிகள். நம்மளும் வந்து ஞான மார்க்கம். இந்த ஞான மார்க்கத்தில் 9 யோகா இருக்குது, ரகசிய யோகா இருக்குது. அந்த யோகாவில் 9 யோகாவில் உங்கள் அனைத்து வியாதியும் நீங்களே சரி செய்து கொள்ளலாம். இதுதான் சர்வதேச உலக மகா யோகத்தினுடைய சிறப்பம்சம். சரிங்களா? வியாதிகள் வராமல் தடுக்கும், இருந்த வியாதி நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஒரு 1 இயருக்கு முன்னாடி ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகிட்டார். சாயந்தரம் 9:30 மணிக்கு என்னை கூப்பிட்றாரு. ஹாஸ்பிட்டல் பெட்டில் பட்டிருக்காங்க, எலும்பு தெரியுது, சுகர் 420 இருக்குது. டாக்டர் சொல்கிறாரு, இந்த சுகர் நார்மலாக தான் ஆப்ரேஷன் முடியும், பையன் பண்ண முடியும்னு சொல்கிறாரு. அப்புறம் அவர் ஏற்கனவே யோகா கற்றவர், நீங்கள் அந்த யோகா சுகருக்கு உண்டான ஆசனம் செய்யுங்கன்னு சொன்னேன். நான் பேச முடிக்கும்போது 9:30, காலையில் 9:30 மணிக்கு டாக்டர் வராரு. அந்த டெஸ்ட்டு பண்ணி பார்க்கும்போது சுகர் நார்மல். என்னப்பா சுகர் நார்மலாச்சு எனக்கு அப்படிங்கிறாரு. என் குரு சொல்கிறது யோகாவில் சரியாச்சு அப்படிங்கிறார். யார் குருன்னா கரெக்டாக வந்தேன். அவரா எங்கள் அப்பாவுக்கு அவர் தான் குருன்னு டாக்டர் சொன்னார். இவருக்கு வேறு குரு. அப்போ ஞானிகள் கற்றுத்தரும் 9 யோகாவில் எளிய யோகா உங்கள் வியாதியை சரி பண்ணிக்கலாம். எந்த வியாதிக்கு நீங்கள் யோகா செய்கிறீங்களோ அந்த வியாதிக்கு உண்டான மருந்தை நீங்கள் மாத்திரை மருந்து அக்கணமே சாப்பிட வேண்டாம். உயிருக்கு I will guarantee. நான் பேசும் அனைத்தும் இறைவன் சாட்சியாக, ஆண்டவன் சாட்சியாக உண்மை. சகல சௌபாக்கியம் பெறுக. மேலும் விவரங்களுக்கு 7904638079. சகல சௌபாக்கியம் பெறுக.